இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the cat and the Painkiller. இந்த சப்ளிமெண்ட்ரி ரீடர் எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9th English new புக்கில் 4th சப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த ஸ்டோரி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டோரி பற்றின ஒரு சின்ன நோட்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த ஸ்டோரி எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க் ட்வைன். இந்த ஸ்டோரி நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்ட் 1 வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். பார்ட் 1 வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை கண்டினியூ பண்ணுங்கள். ஸ்டோரியில் வரக்கூடிய கேரக்டர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாம் சாயர் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன், அதுக்கப்புறம் அவங்க வளர்த்திட்டு இருக்க ஒரு பூனை, அவங்களுடைய ஆன்ட்டி பாலி. ஸோ இவங்க 3 பேரும் தான் இந்த ஸ்டோரியில் வந்து வராங்க.
பார்ட் 1 வீடியோவில் லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த பூனை வந்து பெயின் கில்லர் அந்த மாத்திரை வந்து கேட்குது. ஸோ அது வரைக்கும் பார்த்துருந்தோம். இப்போ அதோட கண்டினியூவை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
டாம் சாயர் வந்து அந்த பூனையை பார்த்து, உனக்கு இது கண்டிப்பாக வேணும் அப்படின்னா மட்டும் கேளு, இல்லைன்னா கேட்காத அப்படின்னு சொல்கிறான். ஆனால் பீட்டர் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குது. இங்கே பாரு, கண்டிப்பாக உனக்கு இது வேணுமா, இன்னொரு வாட்டி நீ வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோ அப்படின்னு டாம் சாயர் வந்து மறுபடியும் பூனையை பார்த்து சொல்கிறான். பீட்டர் வந்து ஒத்துக்குது. அதனால என்ன பண்ணுறான் டாம் சாயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பூனில் இருக்க பெயின் கில்லரை அந்த பூனைக்கு வந்து ஊத்துறான். அதை குடிச்சதுக்கு அப்புறம் பூனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி தள்ளி காற்றுல போய் விழுகுது. அதுக்கப்புறம் சத்தம் வந்து போடுது. அதுக்கப்புறம் அந்த பூனை வந்து கத்த ஆரம்பிக்குது. அந்த ரூம் ஃபுல்லாக ரவுண்டாக சுத்த ஆரம்பிக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர், டேபிள், சேர் இது மேலே எல்லாம் ஏறி அங்கே மோதி ஓடிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பூச்சாடி ஸோ இது எல்லாம் கீழே தள்ளி விட்டு அந்த இடத்தவே ஒரு குழப்பமாக்கிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பூனை என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய பின்னங்காலை தூக்கி டான்ஸ் பண்ண ஆரம்பிக்குது. அதுக்கு வந்து கொஞ்சம் கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஜாலியாக டான்ஸ் ஆடுது. டான்ஸ் ஆடுறது மட்டும் இல்லாமல் ஸோ அது ரொம்ப சந்தோஷத்துல அதோட வாய்ஸ்ல வந்து அது பாட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அங்கே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கீழே தள்ளி விட்டு அது எல்லாத்தையும் பறிச்சு கீழே தள்ளி விட்டுருது. போகிற வழியெல்லாம் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கீழே தள்ளி ஃபுல்லாக எல்லாத்தையும் உடைக்க ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் கரெக்டாக டாம் சாயரோட ஆன்டி பாலி வந்து அங்கே வராங்க. இப்போ அந்த பூனை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, குட்டி கர்ணம் வந்து அடிக்குது. அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஜன்னல் இருக்கு. அந்த ஜன்னல் வழியாக உடையாத அந்த பூச்செடிகள் எல்லாத்தையும் வந்து அதை இழுத்துட்டே வந்து வெளியே போயிடுது. அந்த ஆன்ட்டி வந்து ரொம்ப ஆச்சரியத்துல கலங்கி போய் நிற்கிறாங்க. தன்னுடைய ஸ்பெக்ஸ் எடுத்து போட்டுட்டு அவங்க வந்து அந்த பூனையை உத்து பார்க்குறாங்க. இந்த பூனை செய்கிற வேடிக்கையெல்லாம் பார்த்து டாம் சாயர் கீழே தரையில உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கான். ஆன்ட்டி வந்து டாமை பார்த்து கேட்குறாங்க, என்னதான் ஆச்சு இந்த பூனைக்கு, என்னதான் வியாதி வந்துச்சு, எதனால இப்படி நடந்துக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு டாம் சாயர் சிரிச்சுட்டே சிரிப்பை அடக்க முடியாம என்ன பண்றான் அப்படின்னா, சிரிச்சுட்டே வந்து அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு தெரியாது ஆன்ட்டி அப்படின்னு சொல்றான். அதுக்கு வந்து அவங்க ஆன்ட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்த பூனை வந்து இப்படி செஞ்சு நான் பார்த்ததே கிடையாது, எது வந்து இந்த மாதிரி செய்ய வைக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு டாம் சாயர் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது ஆன்ட்டி அப்படிங்கிறான். அதுக்கு வந்து பூனைகள் வந்து சந்தோஷமா இருந்தா இப்படிதான் செய்யுமா அப்படின்னு சொல்றான். ஆன்ட்டி வந்து அதெல்லாம் அப்படிதான் பண்ணும் அப்படின்னு அந்த சொன்ன வாய்ஸு கேட்டு டாம் சாயருக்கு பயமா இருந்துச்சு. அதுக்கு டாம் சாயர் வந்து ஆன்ட்டி கிட்ட எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் அப்படிதான் பண்ணும் அப்படிங்கிறான். அவங்க திரும்பியும் கேட்குறாங்க, அப்படிதான் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு டாம் வந்து மறுபடியும் ஆமா அப்படின்னு தான் சொல்றான். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா டாம் சாயர் வந்து அந்த மருந்தை குடிக்கிறதுக்காக அந்த ஸ்பூன் வச்சிருந்தான். அந்த ஸ்பூனை வந்து ஆன்ட்டி வந்து எடுக்கிறாங்க. அவங்க எடுக்கிறத பார்த்துட்டு டாம் சாயர் ரொம்பவே பயந்து கீழே தரையை வந்து பார்த்துட்டு இருக்கான். வழக்கமா வந்து டாம் சாயரை எப்படி எழுப்புவாங்களோ அந்த மாதிரி ஆன்ட்டி வந்து எழுப்புறாங்க. அவனுடைய காதை பிடிச்சி அப்படியே எழுந்திருக்க வைக்கிறாங்க. அவனுடைய தலையில வந்து ஒரு கொட்டு வைக்கிறாங்க. அப்படி அவங்க கொட்டும் போது அவங்களுடைய விரல்ல வந்து ஒரு திம்பிள் வந்து போட்டிருக்காங்க. அது திம்பிள் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, கைக்கு வந்து போட்டுக்கிற ஒரு கேப்பு, விரலுக்கு போட்டுக்கிற ஒரு கேப் தான். அது எதுக்காக அப்படின்னா ஏதாவது துணி தேய்க்கும் போது ஊசி வந்து கையில குத்தாம இருக்கிறதுக்காக அது வந்து போடுவாங்க. ஆன்ட்டி வந்து கேக்குறாங்க டாம் சாயரை பார்த்து, சொல்லுங்க சார், இப்ப அந்த பேச முடியாத அந்த மிருகத்தை என்ன பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு என்னத்தை கொடுத்து இந்த மாதிரி பண்ண அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு டாம் சொல்றான், நான் அது மேல இறக்கப்பட்டு தான் இதை செஞ்சேன், நல்லதுக்கு தான் நான் வந்து செஞ்சேன் அப்படின்னு சொல்றான். ஏன்னா பீட்டருக்கு வந்து ஆன்ட்டி யாரும் இல்லை அப்படிங்கிறான். அவங்க ஆன்ட்டி வந்து போடா முட்டாள், எதுக்கு நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேக்குறாங்க. டாம் சாயர் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, நிறைய சம்மந்தம் இருக்கு, பீட்டருக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு ஆன்ட்டி இருந்தாங்க அப்படின்னா அவங்களே வந்து பீட்டரை எரிச்சிடுவாங்க. இடத்துல எரிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்றது மருந்தை கொடுத்து அவனுடைய குடலை வந்து எரிச்சிடுப்பாங்க அப்படிங்கிறத மீன் பண்றாங்க. அவங்க கொடுக்குற மருந்துனால பீட்டருடைய குடல் எல்லாம் எரிஞ்சு அழுகி போயிருக்கும். பீட்டர் வந்து ஒரு மனுஷனா இருந்தா கூட நீங்க இவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்க மாட்டீங்க. பீட்டர் வந்து ஒரு அனிமல் அப்படிங்கறனால நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்ற மாதிரி டாம் சாயர் வந்து சொல்றான். இதுல இருந்து டாம் என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த மருந்தை வந்து குடிக்கும்போது வயிறு வந்து ரொம்ப எரிச்சலா கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல வரான். அதை கேட்டு அவங்க ஆன்ட்டி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. டாம் சாயர் சொன்னதை கேட்டு அவங்களுக்கு ஒரு புது ஒளி வந்து பிறந்துச்சு. அதாவது அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து புரிய ஆரம்பிச்சது. எனக்கு எப்படி இது கொடுமையா இருந்துச்சோ அதே மாதிரிதான் அந்த பையனுக்கும் ரொம்ப கொடுமையா இருந்திருக்கும் அப்படிங்கிறத உணர்றாங்க. இதுக்கப்புறம் அவங்க ஆன்ட்டி வந்து ரொம்பவே வந்து வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதனால அவங்களுக்கு கண்ணுல இருந்து தண்ணியே வர ஆரம்பிக்குது. இப்போ டாம் சாயரோட தலையை வந்து அவங்க அப்படி தேய்ச்சிட்டே என்ன சொல்றாங்க அப்படின்னா,
இதெல்லாம் உன் நல்லதுக்காக தான் நான் செஞ்சேன். இது எல்லாமே உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் செஞ்சேன்.
அப்படின்னு சொல்கிறாங்க.
டாம் வந்து ஆன்ட்டியோட ஃபேஸ் வந்து பார்க்குறான். பார்த்துட்டு ஆன்ட்டி வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது அவனுக்கு தெரியுது. அதுக்கு டாம் வந்து நீங்கள் நல்லதுக்கு தான் செஞ்சீங்க, நானும் அதனால தான் பூனைக்கு வந்து நல்லது செஞ்சேன், அதுவும் நல்லதாக தான் இருந்திருக்கு. இப்போ நாளில் இந்த பூனை இப்படி பண்ணி நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அதுக்கு வந்து ஆன்ட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படியே நான் கோவமாகறதுக்கு முன்னாடி இங்கேருந்து ஓடி போயிரு,
நல்ல பையனாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணு அப்படின்னு ஆன்ட்டி வந்து சொல்கிறாங்க.
ஒருவேளை நல்ல பையனாக இல்லைனாலும் நீ இதுக்கு மேலே இந்த மருந்தை நீ எடுத்துக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இதோட இந்த ஸ்டோரி வந்து கம்ப்ளீட் ஆகுது. என்ன ஸ்டோரி அப்படின்னா, டாம் சாயரை குணப்படுத்துறதுக்காக அவங்களுடைய ஆன்ட்டி வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க டாம் சாயருக்கு. அதனால் அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படிங்கிறத பூனையை வச்சு ப்ராங்க் பண்ணி அவங்க ஆன்ட்டிக்கு வந்து உணர்த்துறான்.